Tailors எல்லாத்துக்குமே ஒர்க்கை ஈஸி பண்ணுற மாதிரி சூப்பரான ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க. என்ன ப்ராடக்ட் மேம் அது?
சார், அதுதான் நம்மளுடைய இந்த ப்ரொஜெக்டரோட சாஃப்ட்வேருங்க சார்.
ஓகே
ஸோ இதில் நீங்கள் உங்களுடைய மெஷர்மெண்ட்டை மட்டும் நம்மளோட டெய்லரிங் கேட் சாஃப்ட்வேரில் என்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும். அண்ட் நமக்கு தேவையான பேட்டர்ன் ஏதோ அந்த பேட்டர்னுக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே
இப்போ வந்து ப்ரொஜெக்டர் த்ரூ நம்மளுடைய இந்த பேட்டர்ன் வந்துறதுனால துணி மட்டும் நம்ம இந்த இடத்துல வச்சுட்டா போதுங்க சார். ஸோ ஈஸியாக இதோட பொசிஷனில் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க.
okay ma'am. ஸோ இப்போ இந்த கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த கிளாத்தை மட்டும் வச்சா போதும்.
ஆமாங்க சார், எந்த கிளாத்தை நம்ம கட் பண்ணுமோ அந்த கிளாத்தை மட்டும் இங்கே அயன் பண்ணி வச்சோன்னா போதுங்க சார்.
ஓகே, இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும். இப்போ வந்து ப்ரொஜெக்டரில் வைக்கிறீங்க, எக்ஸாக்டாக சைஸ் வந்து கரெக்டாக வருமான்னு கேட்பாங்க. இது எப்படிங்க மேம் சைஸ் வந்து கரெக்டாக இருக்குங்களா?
ஆமாங்க சார், இது வந்து நம்ம கரெக்டாக இதோட டிஸ்டன்ஸ் பார்த்து அண்ட் நம்ம மெஷர்மெண்ட்டோடைய டேபிளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அந்த ப்ரொஜெக்டரே செட் பண்ணியிருக்கோம். ஸோ that நமக்கு தேவையான ஹைட்டு, நம்ம ஒருவேளை நான் இது வந்து சிங்கிள் பீஸாக வச்சுருக்கேன், ஒருவேளை நான் ஒரு 10 பீஸே வைக்கிறேன், அப் டு 20 பீஸ் வரைக்கும் நம்ம வச்சாலும் எந்த அளவுமே மாறாதுங்க சார்.
ஓகே ஓகே மேம். ஓ, எந்த அளவுமே மாறாது.
ஆமாங்க. நார்மலாக ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கவங்க ஒரு கட்டிங் மாஸ்டர் டிபெண்ட் பண்ணியோ இல்லை அவங்களே ஓனாக கட்டிங் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த டைம் சேவிங் பண்ணுறதுக்கான ப்ராடக்ட் தான் சார் இது. மினிமமாக நம்ம டெய்லி ஒரு 10 ட்ரெஸ்ல இருந்து அதிகபட்சமாக ஒரு 100 ட்ரெஸ் வரைக்கும் கட் பண்ணுறவங்க தாராளமாக இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணலாங்க சார்.
ஓகே, இது எப்படிங்க மேம் ஒவ்வொருத்தங்க ஒரு சைஸ் இருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார், நம்ம டெய்லரிங் கேட் சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் அளவு தான் நம்ம கொடுக்குறோம்.
Okay
so அந்த அளவு அண்ட் அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஸ்டைல் வேணுமோ, இப்போ ஒரு சில பிரின்சஸ் கட் கேட்பாங்க, ஒரு சில போட் நெக் கேட்பாங்க, இந்த மாதிரி என்ன ப்ராடக்ட்டுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனை மட்டும் அவங்க செலக்ட் பண்ணிட்டா போதுங்க சார். ஸோ அவங்களுக்கான பர்டிகுலர் பேட்டர்ன், உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 39 இன்ச் பாடி லூஸ்காரவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய கை நீளம் எவ்வளோ வேணும், அவங்களுடைய கை லூஸ் எவ்வளோ வேணும், இது எல்லாமே எடுத்து தான் நம்ம ஒரு பேட்டர்னே போடுவோங்க.
ஓகே okay okay.
So அதே மாதிரி தான் அந்த அளவுகளை நம்ம இதில் கொடுக்க போகிறோம். அண்ட் அதுக்கு தேவையான பேட்டர்ன் இந்த மாதிரி வந்துருங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு ஸ்டிச்சிங் நாச்சஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ தைக்கிறது எந்த இடத்துல அப்படிங்கிறதுக்கான பாயிண்ட்டுமே நம்மளுக்கு இதில் அக்யூரேட்டாக வந்துடுங்க.
ஓ, இப்போ இந்த மார்க் எல்லாமே வந்து தைக்கிற பாயிண்ட்டுங்களா?
ஆமாங்க சார், இது எல்லாமே தைக்கிற பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த டாட் பாயிண்ட்டு இது எல்லாமே. ஸோ அந்த பாயிண்ட்டும் உங்களுக்கு இதுலேயே சேர்ந்தே வந்துருங்க.
ஓகே மேம், இப்போ வந்து வேறு சைஸ் எதாவது மாற்றணும்னா சாஃப்ட்வேரில் கஸ்டமைஸ் பண்ணால் போதுங்களா?
ஆமாங்க சார், ஜஸ்ட் சாஃப்ட்வேரில் மட்டும். இப்போ இதுக்கான சைஸ் பார்த்தீங்கன்னா அங்கே மேலேயே நம்மளுக்கு வந்துருங்க.
ஓ, இதோட சைஸ் சார்ட் மாதிரி வந்துடும்.
ஸோ உங்கள் மிஷினில் போய் மறுபடியும் நம்மளோட சாஃப்ட்வேரில் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இந்த டேபிளில் மேலேயே நம்மளுக்கு வந்துருங்க. ஸோ நம்மளோட கட்டிங் டேபிள்லேயே சைஸ், இந்த ப்ளவுஸுக்கான சைஸ் என்னங்கிறது அங்கேயே வந்துருங்க
ஓ, சைஸ் சார்ட் மாதிரி வரும். மேம் இப்போ ப்ரொஜெக்டர் வந்து காமிச்சிருந்தீங்க, நெக்ஸ்ட் இது என்ன ப்ராடக்ட் மேம் இது?
சார். இது வந்து laser cutting machine sir.
Okay.
இதில் வந்து நம்மளுடைய கிளாத்தை வச்சுட்டோம்னா டைரெக்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க சார்.
ஓ, அதுவே கட் பண்ணி கொடுத்துருங்களா?
ஆமாங்க சார். ஸோ இதுக்கும் நம்மளுடைய டெய்லரிங் கேட் சாஃப்ட்வேரில் மெஷர்மெண்ட் என்டர் பண்ணிங்கன்னா போதும்.
ஓகே.
ஸோ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ துணி தேவை, அந்த துணிக்கு ஏற்ற மாதிரி பேட்டர்ன்ஸ் எப்படி அலைன் பண்ணணும், இது எல்லாமே நம்ம சாஃப்ட்வேர்லேயே பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்மளுடைய மிஷினில் மட்டும் துணியை விரித்து போட்டிங்கன்னா போதுங்க சார்.
ஸோ இது இந்த மிஷினில் கட் பண்ணது தான்.
ஆமாங்க சார், இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சேம் நம்ம மிஷினில் கட் பண்ணுற மாதிரியே தான் உங்களுக்கு இந்த நாச்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக வந்துடும். நம்ம ப்ரொஜெக்டர் சாஃப்ட்வேர்லையும் பார்த்தோம், இதே மாதிரி நாச்சஸ் வரும் அப்படிங்கிறது.
ஓகே.
ஸோ மூணுத்துலேயுமே நம்மளோட இது மொத்தம் மூணு ப்ராடக்ட் இருக்குது. மூணுலேயும் ஸ்டிச்சிங் நாச்சஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு அக்யூரேட்டாக வந்துடும் சார்.
ஓகே மேம், இப்போ வந்து இப்போ ஒரு கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஒரு 10 ப்ளவுஸ் 20 ப்ளவுஸ் அந்த மாதிரி கட் பண்ணுறாங்கனாலும் இது ஒரு அட் அ டைமில் கட் பண்ணிக்க முடியுங்களா?
சார், அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா நாலு ப்ளவுஸ் வரைக்கும் கட் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே.
அதாவது எட்டு லேயருங்க.
ஓ.
இது வந்து இப்போ ரெண்டு லேயருங்க சார்.
ஓகே.
ஒரு ப்ளவுஸுக்கு ரெண்டு லேயருங்க சார்.
ஓ, 2 லேயர் வந்துடும்.
இது ரெண்டு லேயரு.
Okay ma'am.
இந்த மாதிரி எட்டு பீஸ் வரைக்கும் கட் பண்ணிக்கலாங்க நம்மளோட இதில்.
ஓகே. ஸோ இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு tailor வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறாங்கன்னா மேனுவலாக கட் பண்ணும்போது நிறைய டைம் எடுக்கும். இதில் கட் பண்ணும்போது எவ்வளோ சீக்கிரமாக மேம் முடிக்க முடியும்?
ஆமாங்க சார். சார், இதில் வந்து கட்டிங் டைம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ளே தாங்க சார் ஆகும்.
ஓ, ஒரு நிமிஷத்துக்குள்ளாரே கட் பண்ணிக்கலாமா?
இது ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் நம்ம கட் பண்ண போகிறோம்.
ஓகே.
இன்கேஸ் நீங்கள் நாலு துணியை வச்சிங்கனாலும் அதிகபட்சம் 1.5 நிமிஷத்துக்குள்ளே நாலு பீஸுமே நம்மளுக்கு கட் ஆகிடுங்க.
Okay ma'am.
So மிஷினில் என்டர் பண்ணி நம்மளுக்கு தேவையான பேட்டர்ன் செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1.5லேருந்து 2 நிமிஷம் சார். ஸோ அதிகபட்சம் 3 நிமிஷத்தில் நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துடலாங்க சார்.
ஓகே மேம், இப்போ இந்த மிஷினில் வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து யார் யாருக்கெல்லாம் மேம் பெனிஃபிட்டாக இருக்குது இதை வாங்கும்போது?
சார், இது பார்த்தீங்கன்னா மோர் தென் 8 tailor வச்சுருக்காங்க இல்லைங்களா? ஒரு பொட்டிக் ஷாப்லேயோ இல்லை ஒரு டெய்லரிங் ஷாப்லேயோ அதிகபட்சமான டெய்லர்ஸ் இருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்காக நம்ம மாஸ்டர் வச்சுருப்போம். இல்லை கட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெண்டு பேர் மூணு பேரெல்லாம் நம்ம தனியாக அலோகேட் பண்ணுவோம்.
ஓகேங்க.
அவங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
ஓகே, இப்போ வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு எந்த மாதிரி பெனிஃபிட் மேம் கிடைக்கும்?
சார், அவங்களுக்காக தான் நம்ம பேசிக் ப்ராடக்ட் பிரிண்ட் அவுட் சாஃப்ட்வேர் தனியாகவே இருக்குங்க.
Okay ma'am.
சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் மூணு ப்ராடக்ட்டுக்குமே சாஃப்ட்வேர் ஒன்று தாங்க சார்.
Okay ma'am.
நம்மளுக்கு வரக்கூடிய அவுட்புட்டை வச்சு தான் சாஃப்ட்வேரோடைய மெத்தட் மாறும், அவ்வளோதாங்க சார். மற்றபடி Procedure வந்து ஒரே மாதிரி தான்.
Okay.
இது வந்து நம்மளுடைய ப்ளவுஸ் புக்கிங் பேஜுங்க சார். ஸோ நம்மளுடைய மெஷர்மெண்ட் எல்லாமே இதில் இன்புட் கொடுத்துடணும்.
Okay. ஓ, எல்லா சைஸஸுமே.
ஆமாங்க சார். நம்ம ஒரு டெய்லரிங் ஷாப்பில் போய் எப்படி நம்மளுடைய அளவுகளை கொடுப்போமோ அதே மாதிரி தான் அந்த அளவுகளை வந்து நம்ம இதில் என்ட்ரி பண்ணிடுவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குங்க சார். நமக்கு என்ன மாடல் கஸ்டமர் கேட்டிருக்காங்க.
ஓகே. இதெல்லாமே ப்ளவுஸ் மாடலுங்களா?
இது பிளவுஸோட இதுங்க சார். சல்வாருக்குன்னு தனியாக இருக்குங்க.
ஓகே.
ஸோ சல்வார் கமீஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனியாக வந்துருங்க.
ஓ, சல்வார் பேண்ட் எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஆமாங்க சார். எல்லா மாடலுக்குமே, அதாவது கஸ்டமைஸாக பண்ணக்கூடிய டெய்லரிங் ஷாப்பில் இருக்கிற எல்லா மாடலுமே நம்மளோட இதில் அவைலபிளுங்க சார்.
ஓகே மேம், இது எப்படிங்க மேம் ஆப்ரேட் ஆகும்?
சார், இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பேட்டர்னை கொடுத்துடணும்.
ஓகே.
இது கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க, என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறது. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு பிரின்சஸ் கட் பெல்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இந்த மாதிரி பேட்டர்ன் வந்துருங்க சார்.
ஓ, இப்போ இது வந்து பேட்டர்னாக வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வந்துடும்.
ஸோ இப்படி தான் நம்ம கட்டிங் பண்ணணும்னு வந்துடும்.
ஆமாங்க சார். ஸோ இதை வந்து நம்மளுடைய ஃபேப்ரிக்கு தேவையான மாதிரி நம்ம வந்து இதை கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணிக்கலாங்க சார். இப்போ ஒரு மாதம் கழித்து வந்தாங்கனாலும் அவங்களுடைய கட்டிங் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே, இப்போ உங்கள் கஸ்டமர் ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரிண்ட் மட்டும் எடுத்து வச்சுட்டாங்கனாலே போதும்.
ஆமாங்க சார். ஸோ ஒரு ரெகுலர் கஸ்டமராக இருப்பாங்க நம்மளுக்கு. ஸோ மாதத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை வந்துட்டே இருக்காங்கன்னா அவங்களுடைய பேட்டர்னை ஃபஸ்ட்டு டைம் நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வச்சே நம்ம அடுத்தடுத்த டேர்ம்க்குள்ள ஈஸியாக கட் பண்ணி தைச்சு கொடுத்துக்கலாங்க சார்.
ஓகே மேம், இது எப்படி மேம் மிஷினாகவே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படி தானேங்க?
ஆமாங்க சார். இந்த மிஷின் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 10க்கு 10 ரூம் ஸ்பேஸ் அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் தேவைப்படும் சார்.
Okay ma'am.
இந்த மிஷினை வச்சுக்கலாம். அண்ட் இந்த மிஷினை வச்சுக்கிறதா இருந்ததுன்னா மினிமம் நம்ம டெய்லி ஆர்டர் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 ஆர்டர் குவான்டிட்டி நான் டெய்லி கட் பண்ணுவேங்க அப்படின்னு சொல்கிற கஸ்டமருக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் சார்.
ஓகே, ஒரு பெரிய பொட்டிக் ரன் பண்ணுறாங்க, கார்மெண்ட்ஸ் ரன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாங்கங்க சார். கார்மெண்ட்ஸ்க்கு செட் ஆகாதுங்க இது.
ஓகே
ஸோ பெரிய டெய்லரிங் ஷாப்ஸுக்கு, ஜென்ஸ் டெய்லரிங் ஷாப்புக்குமே சூட் ஆகுங்க சார். ஸோ இது வந்து பிரிண்ட் அவுட் சாஃப்ட்வேருங்க. இப்போ இந்த சாஃப்ட்வேரில் அளவு எப்படி கொடுக்கணுங்கிறதுக்கான இமேஜஸ் கூட நம்ம இங்கே சைட்லேயே கொடுத்துருவோங்க.
okay okay ma'am.
ஏன்னா இந்த சாஃப்ட்வேர் வாங்குறவங்க மோஸ்ட்லி பிகினர் ஃபேஷன் டிசைனராக இருப்பாங்க.
Okay.
So அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மிஷினை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான கைடுலேருந்து உங்களுக்கு எல்லாமே இதில் வந்துருங்க சார்.
ஓ Okay ma'am.
So அவங்களுடைய அளவுகள் நம்ம இங்கே கொடுத்துட்றோம். ஸோ அந்த அளவுப்படி நம்மளுக்கு இப்போ டைரெக்டாக வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதற்குனா அளவு கொடுத்தாச்சுங்க.
ஸோ அதுலேயே வந்து ரேஞ்சும் நம்ம கொடுத்துருக்கோம் எந்த அளவுக்கு.
ஆமாங்க சார். இப்போ இது வந்து கஸ்டமருடைய அளவு, நம்ம மேலே கொடுத்துருக்கிறது கஸ்டமருடைய அளவு.
ஓகேங்க மேம்.
இந்த பாடி லூஸ் வந்துச்சுன்னா இதெல்லாம் தான் ஆவரேஜாக இருக்குங்கிற ஆவரேஜ் மெஷர்மெண்ட்டும் கொடுத்துருவோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆமாங்க சார்.
ஓகே, ஸோ இதில் வந்து எல்லாமே ப்ளவுஸோட டைப்ஸ் எல்லாமே.
இதில் ஃபுல்லாகவே ப்ளவுஸோடைய மாடல், எந்த மாடல் வேணுமோ நம்ம அந்த மாடல் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே
இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு யோக் ப்ளவுஸ் செலக்ட் பண்ணுறேன்னு வைங்க.
ஓகே.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்துருங்க. 4 பாக்ஸாக வந்துடும்.
ஓ
இந்த பாக்ஸில் என்னென்ன அளவுகளை வச்சு இது ஜென்ரேட் ஆயிருக்குங்கிறது இந்த இடத்துக்கிட்ட வந்துருங்க.
Okay ma'am.
So நிறைய ஃபேஷன் டிசைனர் ஆகட்டும், இல்லை நிறையா எக்ஸ்பீரியன்ஸ்டான டெய்லர்ஸ் ஆகட்டும், என்ன நினைப்பாங்கன்னா எனக்கு ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு தெரியணும், ஆம்ஹோல் எவ்வளோ இருக்குன்னு தெரியணும், பின்பாகம் எவ்வளோ முன்பாகம் எவ்வளோன்னு டீட்டெயிலாக கேட்குறவங்களுக்காகவும் இந்த மாதிரி ஆப்ஷன் இங்கே இருக்குங்க சார்.
ஓகே, இது டெய்லர்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு மேம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
சார் இது நம்மளுடைய tailor ஷாப்பில் நம்ம நார்மலாக மேனுவலாக பண்ணக்கூடிய வேலையை சிஸ்டமேட்டிக்காக மாற்றிக்கலாங்க சார்.
ஓகே
ஸோ மேனுவலாக நம்ம ஒர்க் பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து மேக்ஸிமமாக 2 மணி நேரம் வரைக்கும் கூட ஒரு சில கட்டிங்லாம் போகுங்க.
ஓகே
அந்த மாதிரி கட்டிங் பண்ணுற இடத்துலலாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 நிமிஷம் தாங்க சார்.
ஓகே,
ஸோ 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளோட பேட்டர்ன் வந்துருங்க.
பேட்டர்ன் வந்துடும். ஓகே, இப்போ இதுவே வந்து சல்வார்லாம் சுடிலாம் ஸ்டிச் பண்ணுறாங்கன்னா நிறைய ஒர்க் இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
ஸோ இது வந்து அதுக்கு குறைச்சி தரும் அப்படி தானே?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் வந்துடும். இப்போ நான் இது பிரிண்ட் கொடுக்குறேன் பாருங்களேன்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி சேவ் டயக்ராம் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு ஜஸ்ட் நான் இங்கே கிளிக் பண்ணால் போதும்.
ஸோ இப்போ டெய்லர்னால் வந்து எஜுகேட்டடாக இருப்பாங்க, எஜுகேட் இல்லாமல் இருப்பாங்க, யார் வேணால் இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி தானே மேம்?
ஆமாங்க சார். யார் வேணாலும் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இதுக்கான முறையான ட்ரைனிங் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்றோங்க.
ஓகே, இப்போ இந்த சாஃப்ட்வேர் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் எல்லாமே கொடுத்துருவீங்க.
ஆமாங்க சார். ஸோ இதுக்குன்னு ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு ஒரு கஸ்டமருக்கும் தனித்தனி குரூப்பே வச்சுருக்கோங்க.
ஓகே
அதில் வந்து எங்களோட ஃபேஷன் டிசைனர் இருப்பாங்க, எங்களுடைய சாஃப்ட்வேர் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, இது இல்லாமல் மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஒரு சப்போர்ட்டாக வேணும்னாலும் அந்த குரூப்லேயே ஜஸ்ட் எனக்கு இந்த ப்ளவுஸை கட் பண்ணணும், இல்லை எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு போட்டு விட்டாங்கனாலே அதுக்கான சப்போர்ட் வந்து நம்ம பீப்புள் அவங்களுக்கு கால் பண்ணியே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி நமக்கு பேட்டர்ன் வந்துருங்க சார்.
ஓ, சூப்பராக அந்த மாதிரி இப்போ கரெக்டாக சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்துடும்.
ஆமாங்க சார்.
மேம், இது வந்து இப்போ இவ்வளோ லேட்டாக வந்து பிரிண்ட் ஆகி வருது இல்லைங்க, இது வந்து நம்ம லேசர் பிரிண்ட்டு யூஸ் பண்ண முடியாதுங்களா?
ஆமாங்க சார். இது வந்து லேட் கிடையாதுங்க. மேக்ஸிமம் 1.5 நிமிஷத்தில் வந்துடும்.
ஓகே.
ஆனால் நீங்கள் லேசரில் போனீங்க அப்படின்னா காஸ்ட் வைஸ் நம்மளுக்கு ஒரு ஒரு பேப்பரோட பிரிண்டிங் காஸ்ட் வைஸ் எல்லாமே ஹையாக வருங்க சார்.
ஓ, ஓகே.
இது வந்து ரிப்பன் பிரிண்டரு. நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா 1000 சீட்ஸ் கொடுத்துருக்கோங்க.
ஓகே. ஓ,
ஸோ இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஷீட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு பேட்டர்ன் எவ்வளோ உயரம் வேணும்னாலும் எவ்வளோ பாடி லூஸ் வேணும்னாலும் வந்துருங்க. இதுவே நம்ம வந்து லேசர் பிரிண்டர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா பேப்பரோட காஸ்ட்டும் ஜாஸ்தி அண்ட் பிரிண்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெராக்ஸ் கடையிலலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு பெரிய பிரிண்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே. ஓ, பெரிய பேப்பர் வச்சா தான் அந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கும்.
ஆமாங்க சார்.
ஓ
இது வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஈஸியாக கிடைச்சிருங்க சார்.
ஓ மேம், இப்போ என்னால் மிஷின் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது, பட் எனக்கு வந்து இதே மாதிரி ஃபினிஷிங் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன மேம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்க?
சார் அதுக்காகவே தான் நம்ம இப்போ ஒரு நியூ ப்ராடக்ட்டே லான்ச் பண்ணியிருக்கோம். மினி டெய்லரிங் கேட் சாஃப்ட்வேர்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோங்க சார்.
Okay ma'am.
So இந்த டெய்லரிங் கேட் சாஃப்ட்வேரில் ஜஸ்ட் நீங்கள் எப்படி நார்மலாக மெஷர்மெண்ட் கொடுத்து பேட்டர்ன் எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மெஷர்மெண்ட்டை கொடுத்து அந்த பேட்டர்னை எப்படி உரையணுங்கிற ப்ரொசீஜரோடவே நம்ம கொடுத்துட்றோம். ஸோ இது பிகினராக இருக்கக்கூடிய Tailor ஷாப்ஸுக்கு, இல்லை நான் இப்போ தான் லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன், ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ் போயிட்டுருக்கேன், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ப்ராடக்டோட இந்த மினி டெய்லரிங் கேட் சாஃப்ட்வேர் அப்படியே நம்மளுடைய அப்படியே mini version sir.
Okay okay
So எல்லா பேட்டர்ன்ஸுமே உங்களுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக வருங்கிறது நம்ம அந்த சாஃப்ட்வேர் மூலியமாகவே பார்க்கலாங்க
ஓகே. இப்போ அந்த மினி சாஃப்ட்வேர் வாங்கணும்னா அது என்ன காஸ்டிங் மேம் வரும்?
சார். அது ஜஸ்ட் 5000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க சார். என்ன வேரியன்ட் வேணுமோ அந்த வேரியண்ட்க்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ப்ரைஸிங் இருக்குங்க சார்.
5000லேருந்து. மேம், இந்த ப்ராடக்ட்லேருந்து வரக்கூடிய அவுட்புட்டு வீட்டில் இருக்கவங்களாம் வந்து அவங்களுக்கு ஓனாக ஸ்டிச் பண்ணிக்க முடியுங்களா அதை வச்சு?
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க சார். நம்ம அதுக்காகத்தான் சைஸ் ஹப்புங்கிற ஒரு பேட்டர்ன் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
இதில் வந்து அவங்க அவங்களோட இண்டிவிஜுவல் மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா போதுங்க சார்.
ஓ,
ரெடிமேட் பேட்டர்ன்ஸ் மாதிரியே இது கஸ்டமைஸ்டு ஒன், அவங்களுக்காகவே பிரத்யேகமாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பேட்டர்ன்ஸ் வந்து 36, 38, 32 அந்த மாதிரி ரெகுலர் சைஸஸில் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே, அதை வாங்கிட்டு அவங்க திருப்பி ரீஸ்டிச் பண்ணுவாங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி.
பட் கரெக்டுங்க சார். அது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்களுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நம்ம மாற்றம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
பட் இந்த கஸ்டமைஸ்டு பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இண்டிவிஜுவல் சைஸஸ் ஒவ்வொருத்தவங்களுடைய சைஸஸுமே இதில் என்ட்ரி பண்ண சொல்லிடுவாங்க.
ஓ, அவங்களோட பாடிக்கு ஏற்ற எக்ஸாக்ட் சைஸு.
அவங்களுடைய எக்ஸாக்டாக அவங்க போய் கடையில் எப்படி தைப்பாங்களோ அதே மாதிரி எக்ஸாக்ட் சைஸஸை கொடுத்துட்றாங்க அவங்களுக்கான பேட்டர்ன்.
ஓகே. இங்கே என்ன மேம் ஒரு QR கோடு கொடுத்துருக்கீங்க?
சார் இந்த QR கோடுனா இந்த ட்ரெஸ்ஸை எப்படி கட் பண்ணணும், அதை எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதுக்கான QR கோடுங்க சார்.
ஓ, இதை ஸ்கேன் பண்ணாலே இது தெரிஞ்சிருங்களா?
இதை ஸ்கேன் பண்ணாங்கனாலே அவங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட்குள்ளே போயிடுங்க. ஸோ இதை நம்ம எப்படி கட் பண்ணணும், தைக்கணும், இந்த எல்லா கைடன்ஸுமே நம்மளுடைய சேனல்லேயே அவைலபிளாக இருக்குங்க சார்.
ஓகே. ஓ, இதை பார்த்து தைக்க கூட கற்றுக்கலாம் மாட்டேங்க.
ஆமாங்கங்க சார், ஆமாங்க, ஈஸியாக தைச்சிக்கலாங்க
மேம், இப்போ வந்து எனக்கு இண்டிவிஜுவலாக எனக்கான சைஸஸ் வந்து வேணும், இல்லைனா வந்து என்னோட கஸ்டமருக்கு வந்து ஒரு பேட்டர்னை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னா இது என்ன மாதிரி காஸ்ட்லங்க மேம் பண்ணி கொடுக்குறீங்க?
சார். இது வந்து ஜஸ்ட் 299K நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
வெறும் 299 ரூபா தான்.
ஆமாங்கங்க சார். ஸோ உங்கள் அளவு நீங்கள் போய் ஒரு Tailor கடையில் தைக்க கொடுத்தாலும் இந்த அளவுக்கான ஒரு ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக கண்டிப்பாக கிடைக்காதுங்க.
ஓகே. கண்டிப்பாக.
ஸோ இந்த பர்ஃபெக்டான கட்டிங் பேட்டர்ன்ஸ் ஜஸ்ட் 299K நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
இருக்கோங்க. ஸோ நம்மளோட வெப்சைட்டில் போய் நம்மளுடைய மெஷர்மெண்ட் மட்டும் என்டர் பண்ணால் போதுங்க சார்.
Okay ma'am. Okay.
அவங்களுக்கான பேட்டர்ன்ஸை அவங்களோட வீட்டுக்கே கொரியர் அனுப்பிடுவோங்க சார்.
ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் ஒரு டெய்லரிங்காக இருக்கீங்களா, உங்கள் டைலரிங் ப்ராசஸ் வந்து ஈஸியாக பண்ணணும் அப்படின்னா ஸோ சூப்பரான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
நம்ம பேர் என்ன, நம்ம கம்பெனி நேம் என்னன்னு சொல்லிடுங்க.
சார் என்னோட பேர் திவ்யா, திவ்யா கோபாலகிருஷ்ணன், Fashion Dot யங்லேசர், Coimbatore லேருந்து பேசுகிறோங்க சார்.
ஓகே மேம், எத்தனை வருஷமா மேம் இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்?
நான் வந்து பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லரிங் இன்ஸ்டியூட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேங்க சார்.
Okay ma'am.
So கிட்டத்தட்ட ஒரு 18 இயர்ஸ்க்கு மேலே நான் இந்த ஃபீல்டில் தான் இருந்துகிட்ருக்கேன். அண்ட் இந்த ப்ராடக்ட் டெய்லரிங் சாஃப்ட்வேராக நாங்கள் லான்ச் பண்ண ஆரம்பித்து 13 இயர்ஸ் ஆகுதுங்க சார்.
Okay. 13 இயர்ஸ் ஆகுது. இப்போ இந்த 13 இயர்ஸில் நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க.
ஆமாங்க சார்.
அவங்களாம் என்ன மாதிரி ஃபீட்பேக் மேம் கொடுத்தாங்க நமக்கு?
ஆமாங்க சார். சார் டே ஒன்ல நான் 13 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு இன்ஸ்டால் பண்ணேனோ அவங்கலேருந்து இப்போ வரைக்குமே என்னுடைய டச்சில் தான் இருக்காங்க.
Okay okay
நாங்கள் அதுக்காகத்தான் எல்லா கஸ்டமருக்குமே குரூப் சிஸ்டம் கொடுத்துட்ருக்கோம்.
okay ma'am.
And அது மட்டும் இல்லாமல் அப்போ விட இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்ஸ்டு கொண்டு வந்திருக்கிறதுனால எல்லாருக்குமே அந்த அப்டேட்ஸ் வந்து நாங்கள் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோங்க சார்.
Okay ma'am. இப்போ டெய்லராக ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் வாங்கும்போது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் மேம்?
சார் அதுதான் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவலாக செய்யக்கூடிய வேலை வந்து மினிமம் 40 நிமிஷத்துலேருந்து அதிகபட்சம் 2 மணி நேரம் வரைக்கும் எடுத்துப்பாங்கங்க சார்.
ஓகே ஓகே. ஒரு ப்ளவுஸை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு,
சார் கட் பண்ணுறதுக்கே நான் சொல்கிறேங்க.
கட் பண்ணுறதுக்கேங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே
தைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய தன்மையை பொறுத்தது மினிமம் அரை மணி நேரத்துலேருந்து தைக்கிறவங்களும் இருக்காங்க, அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு ஒரு பிளவுஸ் தைக்கிறவங்களும் இருக்காங்கங்க.
ஓகே ஓகே. முதல்ல அந்த மெஷர்மெண்ட்டை ஸ்டிச் பண்ணி இது பண்ணுறது தான் கஷ்டம்.
ஆமாங்கங்க சார்.
ஓகே
ஸோ அந்த பேட்டர்ன் வந்து ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டுங்க சார்.
ஓகே
பேட்டர்ன் கட் பண்ணுறதுங்கிறது ஒரு ட்ரெஸ்ஸோட பேஸ்மெண்ட்டுங்க.
ஓகே மேம்.
அது கரெக்டாக இருந்தால் தான் நம்மளோட அவுட்புட் வந்து கரெக்டாக வருங்க.
கண்டிப்பாக.
ஸோ அந்த பேஸ்மெண்ட்டுக்கான பேட்டர்ன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே
ஸோ இப்போ நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
பட் ஆனால் ஒவ்வொரு கடைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன்ஸ் போய் சேர முடியறதில்ல.
ஓ
ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் த்ரூ எல்லாருக்குமே ஈவனான ஃபிட்டிங் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம இந்த சாஃப்ட்வேரை லான்ச் பண்ணோங்க சார்.
ஓகே ஓகே. இப்போ ரெடிமேடாக எடுக்கிறாங்கிறத விட நம்மளோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளே இது பண்ணிக்கலாம். அதுதான்.
கரெக்டுங்க சார்.
ஓகே
நம்மளுடைய ஈச் அண்ட் எவ்ரி சைஸ் இப்போ நம்மளோட இதில் வந்து எனக்கு எல்லாமே ஓகேவாக இருக்கும்.
ஓகே. ம் ம்.
என்னுடைய கை உயரம் கண்டிப்பாக மாறும், என்னுடைய டோட்டல் உயரம் மாறும்.
ஓகே
அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிரத்யேகமான கட்டிங்க்கு தேவையான ஒரு ஒரு கஸ்டமைசேஷனும் நம்மளுடைய சாஃப்ட்வேரில் அவைலபிளுங்க
ஓகே ஓகே மேம். இப்போ இந்த சாஃப்ட்வேர் வாங்கணும் இல்லைன்னா எனக்கு இந்த மிஷினரிஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா என்ன மாதிரி பட்ஜெட்டில் மேம் ஸ்டார்ட் ஆகும்?
சார். மினிமம் சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா 1 லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ஓகே
1 லேக்லேருந்து அவங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்தது அண்ட் அவங்களுடைய தேவையை பொறுத்தது.
ஓகே. அவங்க எந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறாங்க?
ஸோ இதில் முக்கியமாக இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி அவங்களுக்கான தேவை என்ன அப்படிங்கிறத நாங்கள் கண்டறிஞ்சு அவங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் தான் கொடுக்குறோங்க சார்.
ஓகே Okay ma'am. So இப்போ வந்து இப்போ டேரெக்டாக வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்ன லொக்கேஷன் மேம் வரணும் அதுன்னு சொல்லிடுங்க.
சார் நம்மளது வந்து இங்கே Coimbatore, சென்னை ரெண்டு இடத்துலையுமே இருக்குங்க. Coimbatore வந்து Ganapathy யில் இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துலையும் டைரெக்டாக வந்தும் பார்க்கலாம்.
ஓகே மேம்.
இதை தவிர்த்து எல்லாருக்குமே நாங்கள் ஆன்லைன் டெமோவும் சஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓ, ஆன்லைன்லேயே அவங்க டெமோ பார்த்துக்கலாம்.
ஆமாங்க சார். ஜூம் மீட்டிங் மூலயமா அவங்க அவங்களோட இடத்துல இருந்தே நம்ம ப்ராடக்ட் முதல்ல அவங்களுக்கு சூட் ஆகுமா, எப்பேற்பட்ட ப்ராடக்ட், அவங்களுடைய சந்தேகம் எல்லாமே அவங்க அதில் கேட்டுக்கலாங்க சார்.
Okay okay ஓகே. ஸோ இது எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் செஞ்சுருக்காங்க. இப்போ புதுசாக இந்த ப்ரொஜெக்டர் சாஃப்ட்வேர் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான சாஃப்ட்வேரும் இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. டைலர்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள், லைவாக டெமோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் யாராவது டெய்லரிங் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை டெய்லரிங்கில் இல்லைனா ஃபேஷன் டெக்னாலஜியில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ இருப்பாங்க.